வணக்கம். நாங்கள் இன்று கொழும்பு தெஹிவளை பகுதியிலே அமைந்துள்ள ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு வருகின்றோம்.
இலங்கையில் கொழும்பு தெஹிவளை பகுதியிலே அமைந்துள்ள பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆலயத்தின் அழகிய தோற்றத்தை தான் இப்பொழுது பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். கொழும்பு மாநகரத்திலே மிகவும் ஒரு பழமை வாய்ந்த ஆஞ்சநேயர் ஆலயமாக இந்த ஆலயம் திகழ்கின்றது.
நாங்கள் இன்று கொழும்பு தெஹிவளை பகுதியிலே அமைந்துள்ள ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு வருகின்றோம். சிறப்பாக கூற வேண்டும், இந்த ஆலயமானது பஞ்சமுக ஆஞ்சநேயர் எழுந்தருளி இருக்கும் ஒரு சிறப்பான ஆஞ்சநேயர் ஆலயமாக திகழ்கின்றது. ஆகையினால் இன்றைய தினம் இந்த ஆலயத்துக்கு வருகை தந்து இந்த ஆலயத்திலே சிறப்பு பூஜைகள் மற்றும் இந்த ஆலயத்தின் அழகிய காட்சிகளை எமது யூடியூப் சேனலான Voice of God channel ஊடாக வழங்குவதற்காகத்தான் வருகின்றோம். சிறப்பாக கூற வேண்டும், இலங்கையிலே கொழும்பு பகுதியிலே மிகவும் ஒரு பழமை வாய்ந்த ஆஞ்சநேயர் ஆலயமாக இந்த ஆலயம் விளங்குகின்றது. இந்த ஆலயத்துக்கு உலகளாவிய ரீதியில் உள்ள இலங்கையின் அனைத்து பாகங்களிலும் இருந்து பக்தர்கள் வரை தந்து இந்த ஆலயத்தில் வழிபடும் ஒரு சிறப்பான ஆலயமாக இந்த ஆலயம் திகழ்கின்றது. இந்த ஆலயத்திலே இன்றைய தினம் இடம்பெறும் விசேட பூஜை வழிபாடுகள் மற்றும் இந்த ஆலயத்தின் அழகிய காட்சிகளை எமது யூடியூப் சேனலான Voice of God channel ஊடாக வழங்குவதற்காகவே இத்தருணத்தில் நாங்கள் இணைந்துள்ளோம்.
ஸ்ரீ ஆஞ்சநேய பக்தனுக்கு பலம் பெருகும், சத்ரு பயம் நீங்கும், ஆபத்தான பிரச்சனைகள் தீரும், மன உறுதி உண்டாகும், வலிமை ஓங்கும், அஞ்சா நெஞ்சம் உண்டாகும், பீடைகள் ஒளியும், செல்வம் விருத்தி பெறும். ஸ்ரீ ஆஞ்சநேயர் உபாசனையும் வழிபாடும். அஞ்சனை புத்திரன் ஸ்ரீராம பக்தன் சரணாகத தத்துவத்தாலும் பக்தியில் பூரணத்துவம் பெற்றவரான நித்திய சிரஞ்சீவி ஸ்ரீ ஆஞ்சநேயரை உபாசித்து வழிபடுவோருக்கு பூர்ண சௌபாக்கியங்களும் காரிய சித்திகளும் உண்டாகும் என்பது கண்கண்ட உண்மையாகும். புத்தீர் பலம், யசோ தைரியம், நிர்பைத்வம், அரோகதா, அஜாட்சம், வாக்படுத்துவம் ச ஹனுமாத் ஸ்மரணா பவேத் என்கிற ஸ்லோகம். எதையும் அறிந்து கொள்கிற சூட்சும புக்தி பலவீனம் விலகி உடல் பலம், ஆண் பல விருத்தி, புகழ், கௌரவம் அடைதல், கொள்கையில் லட்சியத்தில் உறுதிப்பாடு, அஞ்சா நெஞ்சம், தேக ஆரோக்கியம், விழிப்புணர்வு, வாக்கு வன்மை ஒரு சேர அமைய பெற்று தீர்க்க சிந்தனையை ஸ்ரீ ஆஞ்சநேயரை வழிபட்டால் பெறலாம் என்பது நிச்சயம்.
தூண் துரும்பாலும் துரும்பு தூணாகும். ஸ்ரீ ஆஞ்சநேயரின் அனுக்கிரகம் கிடைத்துவிட்டால் தூணை துரும்பாக்கலாம், துரும்பை தூணாக்கலாம். வாயு புத்திரனை தொழுவோருக்கு பஞ்சபூதங்களாகிய நிலம், நீர், நெருப்பு, காற்றுகளினால் கூட உபாதைகள் ஏற்படாது. அஷ்டமாசித்திகள் அமைய பெற்றது போல் எண்ணிய எண்ணங்களை நிறைவேற்றிக் கொள்ளலாம். மலை போல வரும் சோதனை யாவும் பனி போல் தீர்ந்துவிடும். ஆனால் பிரம்மச்சாரியான ஸ்ரீ ஆஞ்சநேயனை உபாசிப்பது என்பது அவ்வளவு எளிதல்ல. தற்பெருமை, படாடோபம், போலி பக்தி, இரக்கம் இல்லாத தன்மை, தர்ம சிந்தனை இல்லாதவர்கள் ஸ்ரீ ஆஞ்சநேயரை உபாசிக்கவே முடியாது. மந்திரம், தந்திரம், யந்திரம், அஸ்திரம், சாஸ்திர உபாயங்களுக்கு கட்டுப்படாத புண்ணிய ஆத்மா ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆவார். ஸ்ரீராம நாம கீர்த்தனையால் உண்மையான பக்தியாலும் மட்டுமே ஸ்ரீ ஆஞ்சநேயனை உபாசிக்க முடியும். கடுகளாகவும் பிரச்சனைகளை குறைப்பார். ஆஞ்சநேயர் எம்முடன் இணைந்திருப்பார். ஓம் ஆஞ்சநேய ஹித்மகி வாயு புத்ராயி தீமகி தன்னோ ஹனுமத் பிரசோதயா.
நாங்கள் இன்று தெஹிவளையில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு வருகிறது. இந்த ஆலயத்தில் சிறப்பு பூஜை வழிபாடுகள் இடம்பெறுகின்றன. அதனைத் தொடர்ந்து இந்த ஆலயத்துக்கு இருபத்தி ஐந்து வருட காலமாக தொடர்ந்து ஆஞ்சநேயரின் தீவிர பக்தியாக பத்மினி அம்மையார் அவர்கள் இந்த கோயிலில் இந்த ஆஞ்சநேய பெருமானின் தரிசனத்துக்காக வருகை கொண்டிருக்கின்றார். இந்த காட்சியை நமது யூடியூப் ஊடாக வழங்குவது நிச்சயமாக. ஓம் ஆஞ்சநேய வித்மகி வாயு புத்ராய் தீமகி தன்னோ ஹனுமத் பிரசோதயா. ஆஞ்சநேய பெருமானின் ஆசீர்வாதமும் அருளும் நமக்கு இருக்கும் வரை எம்மால் இயன்ற வரை இந்த உலகிலே நாங்கள் இறை பக்தியுடன் செல்லக்கூடிய ஒரு சக்தியை எமது ஆஞ்சநேய பெருமான் நமக்கு வழங்குவார். ஆகையினால் இந்த அம்மையார் அவர்களும் தொடர்ந்து இந்த ஆலயத்துக்கு வந்து ஆஞ்சநேயரை ஒரு தீவிர பக்தியாக வருகின்றார். அவரையும் இந்த வீடியோ காட்சி மூலமாக வழங்குவதற்காகவே வந்து நாங்கள் இணைகிறோம்.
எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலை பார்வையிட்டு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.